இந்த வேடுவர்கள் போட்ட வேலி என்னன்னு படிச்சு பார்த்தா ஆனை தந்தம் காட்டில் சர்ப்ளஸாக அவைலபிள், யானை செத்து போகும், இல்லை இவங்களே சண்டை கிண்டை போட்டு கொல்லுவாங்க. கொன்று விட்டு அந்த யானை தந்தத்தை எடுத்து அப்படி நட்டு வச்சிருப்பாங்களா வரிசையாக, குடிசையை சுற்றி வேலியாக நட்டு வச்சிருப்பாங்களா வேடுவர். ஒரு மரம் அப்படின்னு ஒரு துறை இருக்கு தமிழ் இலக்கியங்கள்ல, சிற்றிலக்கியத்துல. அதாவது இது மாதிரி வேடுவர்கள்ட்ட ராஜா பொண்ணு கேட்பான். ஏன் பொண்ணு கேட்கிறான்னா, அவங்க ஊர் எல்லை காட்டு எல்லையில இந்த வேடுவர்கள் இருப்பாங்க. எதிரிகள் வரதா இருந்தா இவங்களை தாண்டி தான் உள்ள வரணும். அப்ப இவங்களோட சம்பந்தம் வச்சுக்கிட்டா வேற ராஜாக்கள் இங்க உள்ள வர முடியாது. அந்த குடும்பத்திலேருந்து பொண்ணு எடுத்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா வேற ராஜாக்கள் உள்ள வர முடியாது. அந்த ஒரு ஐடியால இது மாதிரி வேடுவர்கள் ஊர் எல்லையில் இருக்கிற இந்த மாதிரி மக்கள்கிட்ட இருந்து பெண்ணு கேட்டு ராஜா ராஜா ரெண்டு மூணு கல்யாணம் பண்ணுவான். அந்த மாதிரி இந்த பெண் கேட்டு அனுப்புவான் ராஜா, தூதர்களை அனுப்பி அந்த வேடுவர் தலைவன்கிட்ட போய் எனக்கு பொண்ணு கேட்டு வா அப்படின்னு. இப்படி கேட்கும் போது அந்த வேடுவர்கள் பதில் சொல்வதை பற்றி ஒரு அழகான பகுதி இருக்கு. ஒரு வேட்டுவர் ராஜா அந்த ராஜா கிட்ட போய் சோழ ராஜாவோ யாரோ ஒருத்த வந்து பொண்ணு கேட்டு அனுப்பிச்சு விடுறான், இந்த மாதிரி பொண்ணு கொடு அப்படின்னு. அவன் பதில் சொல்லலைங்க. வந்தவன்ட்ட கேட்குறான், இது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அரசருடைய திருமுகம்னா, திருமுகம்னா கடிதங்களை சொல்லுவாங்க, அரசருடைய திருமுகம். இந்த வேடுவன் கிண்டல் பண்றான், முகத்தை எங்க அனுப்பிச்சுட்டு உடம்ப வச்சுக்கிட்டு ராஜா அங்க என்ன பண்றாருன்னா, இங்க முகத்தை அனுப்பிச்சிட்டு ராஜா அங்க உடம்ப வச்சுக்கிட்டு என்ன பண்றாருன்னா, இப்ப அதெல்லாம் அப்புறம் நான் பேச முடியுமா, அதை படிச்சு பார், என்ன இருக்கு நீ படின்னா. ஏன்னா எனக்கு படிக்க தெரியாது, எழுத படிக்க தெரியாது, என்ன இருக்குன்னா. உன் பொண்ணை கேட்குறான் ராஜா அப்படின்னு. இவன் பதில் சொல்லிங்க. உள்ள திரும்பினா, உள்ள திரும்பி சொல்றான், இந்த தெனை அளக்கிறதுக்கு படி, டேய் அந்த சோழர் படி எடு, பாண்டியர் படி எடு, சேரர் படி எடு, இப்படிதான் பேசிக்கிட்டு இருக்கிறான். என்ன சேரர் படினா என்ன, சோழர் படினா என்ன, பாண்டியர் படினா என்னன்னு பார்த்தா, அந்த ராஜாக்களை வென்று கொன்று அவங்க கிரீடத்தை எடுத்துக்கிட்டு வந்து இவன் தெனை அளக்கிறான். அப்ப என்ன அர்த்தம்? டேய் உங்க கிரீடமே எனக்கு படிடா, உங்க தலையில ராஜா வச்சிருக்கிற கிரீடத்தை வச்சு நான் தெனமாவை அளந்துகிட்டு இருக்கிறேன், நான் எப்படிடா பொண்ணு கொடுப்பேன்? அப்ப அதை எப்படி பதில் சொல்றான் பாருங்க. சேரர் படி, சோழர் படி, பாண்டியர் படி அப்படின்னு அரசர்கள் கிரீடங்களை படியாக அளக்கிறவர்கள் நாங்கள். நாங்க எப்படி அவனுக்கு பொண்ணு கொடுப்போம்? போட மற்ற வேலையை போய் பார். இதெல்லாம் வந்து இலக்கியங்கள் இருக்கிற அருமையான செய்தி. அவங்களுடைய வீரம், அவங்களுடைய வளம், அவங்களுடைய ஆண்மை எல்லாத்தையும் இந்த வேடுவர் குலத்துக்கு இருக்கிற